புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவின் மூலம் நாம் வந்து மேற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடத்தை பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து திசைகளை பார்ப்போம். அதாவது மேற்கு தலைவாசல், இது வந்து மேற்கு திசை, இது வந்து தலைவாசல் திசை, இது மேற்கு. இதற்கு நேர் எதிர் திசை கிழக்கு, இது வடக்கு, இது தெற்கு. இப்போ அளவுகள் பார்ப்போம். நிகலம் கிழக்கு மேற்காக இந்த அளவு இருபத்தி ஏழு அடிகள். இப்போ இதுவும் இருபத்தி ஏழு அடிகள். அகலம் வடக்கு தெற்காக இந்த அகலம் இதுவும் இருபத்தி ஏழு அடிகள். அதாவது இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஏழு அடிகள் அடிகள். இதற்கு மொத்தம் எழு எழுநூற்றி இருபத்தி ஒன்பது சதுர அடிகள். மேற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம். இது வந்து சிம்ம கர்ப்ப வீடு. சரி, இப்போ வந்து முதல்ல வந்து சுவர்கள் அளவு பார்ப்போம். இது வந்து இந்த சுவர், இதாவது அதாவது இந்த நான்கு பக்க சுவர்கள் ஒன்பது அங்குல சுவர். இப்போ இது கேட் நிற்கும் இந்த சுவர் ஒன்பது அங்குலம். இது வந்து மெயின் டோர் நிற்கும் இந்த சுவரும் ஒன்பது அங்குல சுவர். இப்போ வந்து இது சமையலறை, இது படுக்கை அறை. இதற்கு இடைப்பட்ட சுவர் இதுவும் ஒன்பது அங்குல சுவர். இப்போ இது ஹால், இது சமையலறை, படுக்கை அறைக்கு இடைப்பட்ட இந்த சுவர் ஒன்பது அங்குல சுவர். இப்போ அறைகள் பார்ப்போம். இது வந்து சமையல் அறை, இது படுக்கை அறை, இது இணைப்பு கழிவறை, டாய்லெட், அட்டாச் டாய்லெட். இது வந்து படி. இது படி அமைப்பு. இது போர்டிகோ.
இது வந்து பூஜை அறை. பூஜை அறை வந்து இந்த இடத்திலும் அமைத்து கொள்ளலாம், இந்த இடத்திலும் அமைத்து கொள்ளலாம். இது பூஜா, இதுவும் பூஜை. இது வந்து ஹால், வரவேற்பு அறை. இது வந்து கேட், இது மெயின் டோர். இப்போது அளவுகள் பார்ப்போம். அதாவது படி படி வந்து கிழக்கு மேற்காக ஏழு அடிகள், படுக்கை அறை கிழக்கு மேற்காக பதினோரு அடிகள், சமையல் அறை கிழக்கு மேற்காக ஆறு அடிகள். சமையல் அறை அதாவது ஆறு அடிகள் கிழக்கு மேற்காக. இப்போ வந்து படுக்கை அறை வடக்கு தெற்காக பத்து அடிகள், சமையலறையும் பத்தடிகள். சமையலறை உங்களுக்கு வடக்கு தெற்காக அடிகள் அதிகமாக இருந்தால் நீங்கள் எட்டடி அகலத்திலும், அதாவது இது எட் இது வரைக்கும் இது பத்தடி, இது வந்து எட்டடி, இது குறைத்து கொண்டு நீங்கள் எட்டடியாகவும் நீங்கள் அமைத்து கொள்ளலாம். இணைப்பு கழிவறை இணைப்பு கழிவறை வந்து வடக்கு தெற்காக ஐந்தடிகள், கிழக்கு மேற்காக ஐந்தடிகள். பூஜை அறை இரண்டு அடிகள் கிழக்கு மேற்காக. உங்களுக்கு இந்த இடத்தில் பூஜை அறை அமைக்கும் பட்சத்தில் வடக்கு தெற்காக ஐந்தடிகள், கிழக்கு மேற்காக ஆறு அடிகள். மெயின் டோர் மூணு அடி ஆறு அங்குலம். கேட் வந்து நீங்கள் ஆறு அடி அகலத்தில் அமைத்து கொள்ளலாம். மெயின் டோர் மூன்றடி ஆறு அங்குலம். இப்போது ஹால் வந்து உங்களுக்கு வந்து இந்த இந்த பூஜை அறையிலிருந்து கிழக்கு சுவர் வரைக்கும் உங்களுக்கு வந்து பத்தடிகள் கிடைக்கும். சமையல் அறையிலிருந்து வடக்கு சுவர் வரைக்கும் உங்களுக்கு ஹால் வந்து பதினான்கு அடி ஒன்பது அங்குலம் கிடைக்கும். இந்த இந்த பூஜை அறை வரை உங்களுக்கு வந்து ஹால் வந்து பதினேழு அடி பதினேழு அடி ஒன்பது அங்குலம் கிடைக்கும். இப்போ வந்து கேட் கேட் க கதவு அமைப்பு இது போன்று நீங்கள் அமைத்து கொள்ளலாம். மெயின் டோருக்கு கதவு அமைப்பு, படுக்கை அறைக்கு கதவு அமைப்பு, சமையல் அறைக்கு கதவு அமைப்பு நீங்கள் அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ வந்து பூஜை அறைக்கு கதவு அமைப்பு, இரண்டு கதவு அமைப்பு நீங்கள் அமைத்துக் கொள்வது உத்தமம். இப்போ வந்து ஜன்னல் அமைப்பு பார்ப்போம். இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இந்த இடத்தில் ஒரு விண்டோ. இது வடக்கு சுவற்றில் இரண்டு விண்டோ, கிழக்கு சுவற்றிலும் இரண்டு விண்டோ. உங்களுக்கு சமையல் அறையில் தெற்கு சுவற்றில் உங்களுக்கு வெளிப்பக்கத்தில் ஜன்னல் அமைப்பு தேவைப்படுமானால் இந்த இடத்தில் ஒரு விண்டோ. அதே போன்று படுக்கை அறையில் இடமிருந்தால் அமைத்துக் கொள்ளலாம். இணைப்பு கழிவறை கதவு அமைப்பு இது போன்று நீங்கள் அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஓகே, வாஷ் பேஷன் இந்த இடத்தில் வாஷ் பேஷன் அமைத்துக் கொள்ளலாம். சமையல் அடுப்பு அமைக்கும் இடம் இது வந்து இது வாஷ் பேஷன், இது சிங்க் இது சிங்க் அமைக்கும் இடம் அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். படி வந்து இது போன்று ஏறி என்று முதல் மாடிக்கு செல்லும் விதமாக நீங்கள் படி அமைப்பை அமைத்துக்கொண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது கிழக்கு மேற்காக இருபத்தி ஏழு, வடக்கு தெற்காக இருபத்தி ஏழு அடிகள், எழுநூற்றி இருபத்தி ஒன்பது சதுரடிகள் கொண்ட மேற்கு திசை தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்த்தோம். தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளவும். சுபம்.